அதாவது வாசனை அப்படிங்கும்போது நீங்கள் கேட்குறத பற்றினா, வீட்டில் அதாவது வீடு சுத்தபத்தம் இல்லாமல் இருக்கிறது அது நார்மலு, அது வீட்டில் எல்லாம் இருக்கு. ஆனால் எவ்வளவு சுத்தபத்தமாக வீட்டில் இருந்தாச்சுன்னா கண்டினியூவாக அந்த வாசனை இருக்காது, வந்து வந்து போகிற மாதிரி இருக்கும். அந்த அதாவது சுருட்டு வாசனை வருது அப்படின்னு ஒரு ஆள் வந்து சாமிக்கு விளக்கு வைக்கிற நேரத்தில் மட்டும் தான் இந்த தெய்வ வாசனைகள் உண்டாகும். மற்ற நேரங்களெல்லாம் குடும்பத்தில் எந்த தெய்வங்களும் வந்து தொந்தரப்படாம நார்மலாக அந்த வாசனை நம்மளை பின்தொடருது அப்படின்னு தெரிஞ்சுன்னா ஏதோ கெட்ட தெய்வங்களோ இல்லை துஷ்ட சக்திகளோ நம்மளை பின்தொடர். அதாவது எல்லா தெய்வங்களுக்கும் மனம்ங்கிறது ரொம்ப பிடித்தமான கெட்ட சக்திகளோ அல்ல கெட்ட துர்நாற்றங்களோ இல்லை இந்த பூ மணங்களோ இல்லை இந்த தேவையில்லாத இதுகள் இருக்குது. இந்த மாதிரிப்பட்ட சிலவங்க மதியம் 12 மணி 1 மணிக்கெல்லாம் குளிக்க போகும்போது கூடவே அந்த பூ மணம் இருக்க, வீட்டில் வந்து தலைவேதனை, ஒரு தலை ஒற்றை தலைவலி, அப்புறம் ஒரு சைடு தலைவலிக்குது, படுத்த படுக்கை இருக்குது, எதுவும் பண்ணினாலோ இல்லைன்னா இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனைகள் நம்ம பின்தொடராத இருக்கிறதுக்கு அதுக்கான கெட்டு போடுறது, திருப்பி நமக்கு எங்கேயாவது போனால் இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனைகள் கூட வராது இருக்கிறதுக்கு வீட்டுக்கு பாதுகாப்பு பண்ணுறது, இந்த குளிச்சம் போடுறது, அதாவது தாயத்து போடுறது, இந்த மை மந்திரங்கள் பண்ணுறது மாதிரி நான் என்ன இப்போ சொன்னப்பட்ட எல்லா விதமான மாந்திரிக, அதாவது உடல் ரீதியான பிரச்சனை தவிர்த்து மாந்திரிக சம்பந்தப்பட்ட இல்லைன்னா ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்கும் இங்க தீர்வு உண்டு.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ நம்ம வீட்ல ரொம்பவும் கெட்ட வாசனை வருது, கெட்ட வாடை அடிக்குது அப்படின்னா அது வந்து செய்வினையை குறிக்குதா இல்ல பில்லி சூனிய மேவல் இந்த மாதிரியான அறிகுறிகளை குறிக்குதா? கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
அதாவது வாசனை அப்படிங்கும்போது நீங்கள் கேட்குறத பற்றினா, வீட்டில் அதாவது வீடு சுத்தபத்தம் இல்லாமல் இருக்கிறது அது நார்மலு, அது வீட்டில் எல்லாம் இருக்கு. ஆனால் எவ்வளவு சுத்தபத்தமாக வீட்டில் இருந்தாச்சுன்னா கண்டினியூவாக அந்த வாசனை இருக்காது, வந்து வந்து போகிற மாதிரி இருக்கும். அந்த அதாவது சுருட்டு வாசனை வருது அப்படின்னு ஒரு ஆள் வந்து சொல்கிறாங்கன்னா அது அவங்க குலதெய்வத்துடைய அனுகிரகமாக கூட இருக்கும். இப்போ சுருட்டு வாசனை வருதுன்னா குலதெய்வம் கருப்பசாமி, இல்லைன்னா அது சம்மந்தப்பட்ட இதுக்கள் தெய்வங்களாக இருக்கலாம், இல்லை சொடலமாடனோ, இல்லைன்னா அந்த ஆண் தெய்வங்கள் வழிபடுறவங்க சுருட்டு வாசனை வருதுன்னா அந்த தெய்வம் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து போகுது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியுது. அது சுருட்டு வாசனை வச்சு நம்ம சுருட்டு வாசனை, சாராய வாசனை, இது ரெண்டுமே அந்த தெய்வத்தோட இதாக இருக்குது. இதுவே துர்வாசனை கொஞ்சம் இந்த அதான் இந்த மாட்டுக்கறி இல்லைன்னா பன்னி கறியோட இது, அழுகிய முட்டையோட வாசனை, இல்லை அந்த நம்ம பாத்ரூமோட இந்த மாதிரிப்பட்ட ஒரு வாசனை நம்ம வீட்டில் கண்டினியூவாக இல்லாமல் நம்ம வீட்டில் சம்மந்தம் இல்லாமல் அந்த வாசனைகள் வந்து வந்து போகுதுன்னா ஏவல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ இல்லைன்னா செய்வினை சம்மந்தப்பட்ட செய்வினை வந்து மாட்டுக்கறி இல்லைன்னா பன்னிக்கறி வச்சு நம்ம செய்வினை செய்வாங்க, செஞ்சு வீட்லேயோ சுடுகாட்டுலையோ கொண்டு புதைச்சாச்சுன்னா அதோடைய வாசனை நம்ம இருக்கும். அதாவது அந்த ஏவல் தெய்வங்கள் அதை சுற்றி வர்றதுனால அதோடைய வாசனை தான் நம்மளை பின்தொடருதுன்னு அர்த்தம். இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனை இருந்துச்சுன்னா செய்வினை பிரச்சனையாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அது போக மற்ற மாதிரி இந்த ஏவல் பிரச்சனையாக இருந்தாலும் சரிதான், இல்லைன்னா நம்மளுக்கு வீட்டுக்கு ஏதாவது ஒரு கெடுதல் பண்ணணும், இந்த குடும்பத்தை இது பண்ணணும், முட்டையில மந்திரம் செய்து கொண்டு முச்சந்தியில் வச்சாலும் அந்த அழுகிய முட்டையோட வாசனை வரும். வீட்டில் சாப்பாடுகள் எல்லாம் கெட்டு போன வாசனைகள் உண்டாகும். இந்த சாப்பாடு பொங்கி நல்ல சாப்பாடு பொங்கி 1 hour 2 ஹவர்லேயே சாப்பாடு கெட்டு போயிடும், நீத்து போயிடும், அதாவது தண்ணி மாதிரி ஆகி சாப்பாடு கெட்டு போகிறது, இதெல்லாமே இந்த செய்வினை பிரச்சனையாக கூட இருக்கும். இந்த வேர்வை, அதாவது நார்மலாக ஹீட் அதிகமாச்சு, வீட்டில் சூடு அதிகமானா கூட அந்த சாப்பாடு வேர்த்து போயிடும். அதுவும் 5 மணி நேரம் 6 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் அந்த மாதிரி ஆகும். ஆனால் சாப்பாடு பொங்கி வச்சு கொஞ்ச நேரத்துல அந்த தண்ணி ஆகி அந்த சாப்பாடு புளிச்சது மாதிரி ஆயிடுது, கெட்டு போயிடுதுனாலும் கண்டினியூவாக இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனை ரெகுலராக நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னா கூட செய்வினை சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக கூட இருக்கலாம். அது மாதிரி நல்ல பூக்கள் வாசனை, நல்ல அதாவது நல்ல நறுமணமான பூக்கள் வாசனை வருது வீட்டில் அப்படின்னா சாமியோட இதுவும் இருக்கும். அதாவது வீட்டில் கன்னியா தெய்வங்களோ பூவாடக்காரியாவோ இல்லை வீட்டில் சின்ன குழந்தை கன்னி தெய்வமா இறந்து அவங்கள வச்சு வழிபடுறவங்களாக இல்லைன்னா நல்ல தெய்வங்களுடைய அதாவது நம்ம தெய்வங்களை வீட்டில் வச்சு நல்ல பூஜைகள் பண்ற சமயத்துல கூட இந்த வாசனை, அதுவும் எனி டைம் அந்த வாசனைகள் இருக்காது. இந்த விளக்கு வைக்கிற சமயம், அதாவது காலத்துல பிரம்ம முகூர்த்தத்துல, அப்புறம் மதியம் டைம்ல, இல்லைன்னா சாயந்தரம் 5 மணி 6 மணி இந்த டைம்ல சாமிக்கு விளக்கு வைக்கிற நேரத்துல மட்டும்தான் இந்த தெய்வ வாசனைகள் உண்டாகும். மற்ற நேரங்களெல்லாம் குடும்பத்துல எந்த தெய்வங்களும் வந்து தொந்தரப்படாம நார்மலா அந்த வாசனை நம்மளை பின்தொடருது அப்படின்னு தெரிஞ்சுன்னா ஏதோ கெட்ட தெய்வங்களோ இல்லை துஷ்டஸ்திகளோ நம்மளை பின்தொடர, அதாவது எல்லா தெய்வங்களுக்கும் மனம்ங்கிறது ரொம்ப பிடித்தமான ஒரு இது. அதனால அந்த தெய்வங்களோட இது நம்ம பூஜை சூடி வர்றதுனால கூட அந்த வாசனைகள் நம்மளை எனி டைம் பின்தொடர்ற மாதிரி இருக்கும். ஆனா இந்த விளக்கு வைக்கிற நேரத்தை, அதாவது நம்ம பூஜை செய்யற நேரத்துல மட்டும் அந்த வாசனைகள் வருது. அது மாதிரி பூஜை செய்யற நேரத்துல மட்டும் அந்த காத்து அடிக்குது, வேகமான ஒரு இது இருக்கு, இந்த படபடப்பான சத்தங்கள் கேட்குது, மேலேருந்து பொருள்கள் கீழே விழுற மாதிரி இருக்குன்னா பூஜை செய்யற நேரத்துல வருதுன்னா அது அந்த தெய்வம் நம்ம வீட்டுக்குள்ள வந்து சஞ்சாயிக்குது, நம்ம பூஜையை ஏத்துக்கிறதுக்காக வீட்டுக்குள்ள வந்துகிட்டு போகுது அப்படிங்கிறத உணர்த்துது. ஆனா மத்த மாதிரி டைம்ல இந்த பிரச்சனைகள் நமக்கு இருக்குதுன்னா ஏதோ கெட்ட தெய்வங்களுடைய நடமாட்டம் நம்மள இருக்குது, நமக்கு ஏதோ கெடுதல் பண்றதுக்காக நம்ம பின்னாடியே சுத்துது. அது நமக்கு சந்தர்ப்பத்தை பார்த்து நமக்கு ஏதாவது ஒரு கெடுதலை உண்டு பண்ணும். நம்ம நடந்து போற நேரத்துல பூனை குறுக்க வர மாதிரி இருக்கும், பன்னி குறுக்க ஓடுன மாதிரி இருக்கும், ஆளு முன்னாடி வந்து போன மாதிரி இருக்கும், ஆனா எதுவுமே இருக்காது. இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த இது, அந்த கெட்ட இதுகளுடைய நடமாட்டம் இருக்கும்போது இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனைகள் நமக்கு பின்தொடரும். இந்த மாதிரி கெட்ட சக்திகளோ அல்ல கெட்ட துர்நாற்றங்களோ இல்லை இந்த பூமணங்களோ இல்லை இந்த தேவையில்லாத இதுகள் இருக்குது. இந்த மாதிரிப்பட்ட சிலவங்க மதியம் 12 மணி 1 மணிக்கெல்லாம் குளிக்க போகும்போது கூடவே அந்த பூமணம் இருக்க, வீட்டில் வந்து தலைவேதனை, ஒரு தலை ஒற்றை தலைவலி, அப்புறம் ஒரு சைடு தலைவலிக்குது, படுத்த படுக்கை இருக்குது, கண்ணு வலி, உடம்பு அடிச்சு போட்ட மாதிரி இருக்குது, டயர்டா இருக்குது, இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனைகள் கொடுக்கும். இது அந்த குளத்துக்கரையிலையோ இல்லைன்னா மரத்துக்கு மூட்டிலையோ சாமிகளுக்கு வச்சு கொடுத்து வழிபடுறோம். அந்த நேரத்தில் நம்ம அந்த மதியம் டைம்ல நம்ம போய் கிராஸ் ஆகிட்டு போயிட்டு வரதுனால அந்த தெய்வங்கள் நம்ம கூடவே அந்த நம்ம குளிச்சு வர இதுக்கு நம்ம கூடவே ஒட்டி வந்துக்கும். அந்த மாதிரிப்பட்ட பிரச்சனை இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் நம்ம குலதெய்வம், நம்ம குலதெய்வத்துக்கு பூஜை பண்ணி குலதெய்வத்தை இது பண்ணி அந்த காசு முடிஞ்சு வைக்கிறதோ இல்லைன்னா வேண்டுதல் வைக்கிறதோ பொங்கல் வச்சு கொடுக்கோ ஏதாவது குலதெய்வத்துக்கான ஒரு வேண்டுதல் வச்சா கூட ஒரு சில விஷயங்கள் கிளியர் ஆகும். இல்லை அந்த பிரச்சனைகளை குலதெய்வத்தோட அனுகிரகம் இருந்தும் நமக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது, இல்லை நம்ம பண்ணால அப்பப்போ நமக்கு இந்த பிரச்சனை ரெகுலராக வந்துகிட்டே இருக்கு, ஒரு 10 நாள் ஒரு நாள் ஒரு 15 நாளுக்கு ஒரு முறை இந்த பிரச்சனை நம்மளை கண்டினியூவாக பண்ணுது, இல்லை ரெகுலராக இது நமக்கு தொடர்ந்துகிட்டே இருக்குது அப்படின்னா செய்வின பிரச்சனையாக கூட இருக்கும். நார்மலாக சின்ன சின்ன ஏதோ சிலுமிஷங்கள் இருந்துச்சுன்னா அந்த குலதெய்வமோ இல்லைன்னா பக்கத்தில் இருக்க அம்மன் கோயில் இல்லை கொஞ்சம் உக்ரமான தெய்வங்கள் கோயிலில் போயிட்டு உண்டியல்ல காணிக்கோ இல்லைன்னா ஏதாவது ஒரு வேண்டுதலாக வச்சு அந்த அம்மா கிட்ட பிரசாதம் வாங்கி வீட்டில் வச்சு வழிபடுறது மூலமா பாதி பிரச்சனைகள் கிளியர் ஆகும். ஆனால் செய்வினை சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ இல்லைன்னா ஏவல் பில்லி சூன்ய பிரச்சனையோ இல்லைன்னா யாராவது வேற ஏதாவது ஒரு கழிப்பு கிழிப்பு தாண்டி அந்த துச்ச சக்திகள் நம்ம கூட சுத்துதா இருந்துச்சுன்னா கோயிலுக்கு போறதுனால சரியாது. கோயிலில் போற தெய்வங்கள் நார்மலாக வாரதை மட்டும் தான் கிளியர் பண்ண முடியும். செய்வினை செய்து தான் தீர்க்கணும். அதனால செய்வினையா இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்க கோயிலுக்கு போறதுனாலயோ இல்லைன்னா அந்த சாமியை திட்டுறதுனாலே ஒன்றும் ஆக போறது கிடையாது. நமக்கு செய்வினப்பட்ட பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை சரி பண்ணணும். சாமி வழியை மட்டும் தான் காட்டணும். நம்ம தான் அதுக்கான வழிமுறைகளை முயற்சி எடுத்து அந்த செய்வினை சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது அதை கிளியர் பண்ணி அடுத்த வழியை கொண்டு போன அடுத்த, அதாவது அந்த பிரச்சனையை கிளியர் பண்ணிட்டு திருப்பி எதுவும் பண்ணினாலோ இல்லைன்னா இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனைகள் நம்ம பின்தொடராத இருக்கிறதுக்கு அதுக்கான கெட்டு போடுறது, திருப்பி நமக்கு எங்கேயாவது போனால் இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனைகள் கூட வராது இருக்கிறதுக்கு வீட்டுக்கு பாதுகாப்பு பண்றது, இந்த குளிச்சம் போடுறது, அதாவது தாயத்து போடுறது, இந்த மை மந்திரங்கள் பண்ணுறது மாதிரிப்பட்ட பண்ணி நம்மளை எல்லாரையும் பேய் பிசாசுகள் அண்டாது, எல்லாரையும் செய்வினை பிரச்சனை தாக்காது. ஒரு சிலவங்களோட நேர காலமும் இல்லைன்னா ஒரு சிலவங்களோட ஏழ ராசியை பொறுத்து சீக்கிரமாக வந்து ஒட்டிக்கும். ஒரு சிலவங்க மயானத்திலே படுத்து தூங்கினாலும் பேய் பிசாசுகளோ இல்லைன்னா எதுவும் அவங்கள அண்டாது. ஆனால் நார்மலாக வீட்டில் படுத்து தூங்கினாலும் இந்த பேய் பிசாசுகள் வந்து அண்டாது. இது காரணம் அவங்கவுங்களோட நேர காலமும் இல்லைன்னா அவங்களோட ராசியை பொறுத்து தான் இந்த இது மாறி அந்த பேய் பிடிக்கிறது, பிசாசுகளோட தொந்தரவு இருக்கிறதோ, இந்த செய்வினை பிரச்சனை தாக்குறது மாதிரி இருக்கும். வீட்டில் 5 பேர் இருப்பாங்க, 5 பேருக்கும் இருக்காது பாதிப்பு. ஏதாவது ஒரு ஆள் 2 பேருக்கு தான் அந்த பாதிப்பு இருக்கும். மற்றவங்களால அதை உணரக்கூட முடியாத சூழ்நிலையில் இருப்பாங்க. அந்த மற்ற அவங்களுக்கு அதாவது அவங்களோட நேரம் இல்லை, அவங்களோட இதுக்கு அந்த பேய் பிசாசுகளோட நாட்டம் இல்லாமல் இருக்கு. அதனால தான் அவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்காது. மற்ற அந்த பிரச்சனை சம்மந்தப்பட்டவங்க யாராவது இருக்கிறவங்க, பாதிக்கப்பட்டவங்க யாராவது இருந்துச்சுன்னா நம்ம கிட்ட வரதோ மூலமாவோ இல்லைன்னா பக்கத்தில் இருக்கிற இந்த மாதிரிப்பட்ட பரிகாரம் பண்ற ஸ்தலங்கள் போறது மூலமாவோ அந்த பிரச்சனையில அவங்க தீர்வு காணலாம். நம்ம கிட்ட வாரம் வந்துச்சுன்னா இந்த காண்டி இதுல இந்த டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு நீங்க கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் பண்ணிக்கிட்டு என்னென்ன பிரச்சனை அப்படிங்கிறத இது பண்ணி சொன்னீங்கன்னா நம்ம முன்னாடியே சொல்லிடுவோம். நீங்க வர முன்னாடி இந்த மாதிரிப்பட்ட பொருட்களை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு. இல்லை நீங்க டைரக்டா வந்து பார்த்துட்டு திருப்பி போய் பொருள்களை எடுக்கணும், இல்லைன்னா இந்த மாதிரி வாங்கணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி வாரம் வந்துச்சுன்னா அந்த நீங்க முன்னாடியே அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்தீங்கன்னா என்னென்ன பிரச்சனைங்கிறத நம்ம சொல்லிட்டீங்கன்னா நம்ம இந்த மாதிரிப்பட்ட பொருள் எடுத்துட்டு வாங்க, இல்லை இந்த மாதிரிப்பட்ட இது கொண்டு வாங்க, இல்லைன்னா வீட்டுல இருந்து இந்த மாதிரி மண்ணை எடுத்துட்டு வாங்க, இல்லைன்னா எலுமிச்சம்பழம் வீடை சுத்தி எடுத்துட்டு வாங்க, இல்லைன்னா தேங்காய் வீடை சுத்தி எடுத்துட்டு வாங்க, இல்லை வீட்டுல இருந்து உபயோகப்படுத்தின துணியோ இல்லைன்னா ஏதாவது ஒரு பொருள் எடுத்துட்டு வாங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஐடியா கொடுப்போம். சிலவங்க தூரத்துல இருந்து வராங்க, இப்போ ரெகுலரா நமக்கு வரவங்க வெளியூர்ல இருந்து அதிகமா வராங்க. வந்துகிட்டு ஐயோ சாமி நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா நாங்க எடுத்துட்டு வந்திருப்போம், 5000 ரூபாய் ஆயிடுச்சு செலவுக்கு பண்றது போறதுக்கும், திருப்பியும் அதே மாதிரி ஆகுற, ஏன்னா 4 பேர் 5 பேர் வராங்க, 5 பேருக்கும் போறது வர செலவுக்கு 4000 5000 ரூபாய் ஆயிருது, திருப்பி ரிட்டர்ன் வருதுன்னா இவ்வளவு தூரம் வர முடியாது அப்படின்னு நிறைய கம்ப்ளைண்ட் முன் வைக்கிறதுனால தான் முன்னாடி சொல்றேன். அப்படி உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குது உங்களுக்கு உறுதியா தெரியும் பட்சத்துல முன்னாடியே எனக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கினா நான் டீட்டெயில்ஸ் கொடுத்துருவேன். இந்த மாதிரிப்பட்ட பொருள்களை எடுத்துட்டு வந்தீங்கன்னா அந்த பிரச்சனையை அதோட தீர்வு காணலான்னு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க எடுத்துட்டு வந்து இங்க கிளியர் பண்ணிக்கிட்டு நம்ம ஒரே இதாக போகலாம். இல்லை நீங்க வந்து பார்த்து உங்களுக்கு திருப்தி ஆனதுக்கப்புறம் போயிட்டு திருப்பி அடுத்த முறை கூட வந்து நீங்க அந்த பொருள்களை இல்லைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இது பண்ணி பரிகாரத்தை பண்ணி அதுல இருந்து நீங்க நிவர்த்தி பெறலாம். ஆனா இந்த நான் என்ன இப்ப சொன்னப்பட்ட எல்லா விதமான மாந்திரிக, அதாவது உடல் ரீதியான பிரச்சனை தவிர்த்து மாந்திரிக சம்பந்தப்பட்ட இல்லைன்னா ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்கும் இங்க தீர்வு உண்டு. உடல்ல ஒரு ஆளு கை கால் ஊனமா இருக்குதுன்னா அதெல்லாம் நம்மளால இது இல்லை. ஆனா மாந்திரிக ரீதியா பாதிக்கப்பட்டு அவங்களுக்கு படுத்த படுக்கையா இருக்காங்க, ஒரு எலும்பு நடக்க முடியல, இல்லை நம்ம மனநலம் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அந்த மாதிரி கூட ஆன்மீக ரீதியாகவும் மாந்திரிக ரீதியாகவும் செய்வின பிரச்சனை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் அதுக்கு 100% இங்க தீர்வு உண்டு. நீங்க எப்போ வந்தாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க. ஏன்னா நானும் ஒரு சில நாள்கள் வேறு ஒரு ஒரு வீட்டில் பூஜைகளை கூப்பிட்டாங்கன்னா அந்த மாதிரிப்பட்ட பூஜைக்கு வெளியில போயிடுவேன். அந்த ஒரு காரணத்துக்காக தான் நீங்க அப்பாயின்மெண்ட் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை மேக்சிமம் எங்கேயுமே போறது கிடையாது. மற்ற மாதிரிப்பட்ட நாள்களை நம்ம பரிகார பூஜைக்காக வெளியில போறதுனால தான் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு டைமிங் கனெக்ட் பண்ணி நீங்க வந்தீங்கன்னா 100% மாந்திரிக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு இங்க தீர்வு செய்து தரப்படும். நீங்க செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோவில், கொளத்தூர் கணபதி நகர் இருக்கிற இடத்துல காளி கோயில் இல்லைன்னா பத்ரகாளியம்மன் கோயில், இசக்கியம்மன் கோயில், இதுல எது சொன்னாலும் உங்களுக்கு அட்ரஸ் கொடுத்துருவாங்க. கொளத்தூர்ல வந்து நீங்க தார் கம்பெனிக்கு பேக் சைடில் இருக்கிற காளி கோயில்னு கேட்டு வந்து நீங்க பரிகாரம் பண்ணிட்டு போனீங்கன்னா 100% உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். நன்றி.